அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தில் தீப பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகப்படியான பலன்களை தரக்கூடிய ஒரு தீப முறை இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட 3 வருடங்களாக, இந்த வருடத்தோடு சேர்த்து 3 வருடங்களாக இந்த பரிகாரத்தை சொல்லிட்டு வரேன். நிறைய பேர் வந்து இன்னும் இதை பற்றின சந்தேகங்களை வந்து கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நல்ல பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய சகோதரிகள் இன்றைய அளவு கூட இந்த பரிகாரத்தை செய்துட்டு வராங்க. இது வந்து மகா பெரியவா கூறிய தீப பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இதை வந்து பல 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 வருடங்களுக்கு முன்பாக நானும் வந்து முதல் முறையாக ஆரம்பம் செய்து பண்ணியிருக்கிறேன். அதுவும் கார்த்திகை மாதத்தில் தான் ஆரம்பம் பண்ணினது. இப்போ வந்து இந்த பரிகாரத்தை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த பரிகாரம் ஆரம்பம் செய்வது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை, வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். கார்த்திகை மாதம்தான் கிடையாது, எந்த வெள்ளிக்கிழமை வேண்டுமானாலும் ஆரம்பம் செய்யலாம். ஆனால் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்களுக்கு பிரசித்தி பெற்ற மாதம் அப்படின்றதுனால இந்த பரிகாரம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தீப பரிகாரங்கள் தொடர்ந்து நாம் வந்து 3 வீடியோக்களாக கொடுத்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட வந்து 2, அது ஒரு 4, மொத்தம் 6 தீப பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். இது 7வது தீப பரிகாரம். உங்களுக்கு அந்த தீப பரிகாரங்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா கார்த்திகை ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் பாருங்கள். இப்போ வந்து மொத்தமாக நீங்கள் ஒரு 16 விளக்குகளை, புதிய விளக்குகளை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து முதல் முறையாக ஆரம்பம் செய்யறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புது அகல் விளக்கு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த பழைய 16 வாரம் முடிச்சுட்டு இந்த அகல் விளக்குகளை என்ன பண்ணணும் அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. இன்னும் சிலர் வந்து நாங்கள் வந்து 16 வாரம் முடிச்சிட்டோம், ஒரு 2 வாரம் கேப் விட்டு மறுபடியும் ஆரம்பம் செய்ய போகிறோம், மறுபடியும் அந்த பழைய அகலை பயன்படுத்தலாமா இப்படிலாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், மண் அகல் அப்படின்னா அதை வந்து ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கு வந்து சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. இருந்தாலும் நாம் வந்து ஒரு முறை மட்டும் பயன்படுத்துவது கிடையாது. இப்போ கோவில் அப்படின்னா நாம் அங்கே போகிறோம், அகல் இருக்கும், பழைய அகல், அதில் வச்சு தீபம் ஏற்றுறோம். அப்படிலாம் இருக்கும்போது மேக்சிமம் நாம் வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது புதிய அகல் தான் பயன்படுத்துவது நமக்கு சிறந்தது. இந்த அகல் வந்து எவ்வளோ ஆகிட போகுது, ரொம்ப கம்மியான விலையில தான் வந்து கிடைக்குது. அந்த அகல் செய்பவர்களுக்கும் நாம் உதவி செய்த மாதிரி ஆகும். அதனால் புதிய அகல் தான் பயன்படுத்துவது ரொம்ப சிறந்தது. அப்போ பழைய அகலை நாம் என்ன பண்ணுவது அப்படின்னா அதை வந்து நாமளே பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். கார்த்திகை தீபம் வரும்போது நிறைய அகல் விளக்குகளை வந்து ஏற்றலாம். அப்படி ஏற்றும் போது சிலர் ஒவ்வொரு விளக்காக வச்சு ஏற்றுவாங்க. அப்படி இல்லாமல் ரெண்டு ரெண்டு அகலாக வச்சு ஏற்றலாம். இந்த மாதிரி வந்து செய்து கொள்ளலாம். இப்போ வந்து ஒரு அகல் வச்சு நாம் ஏற்றணும் அப்படின்னா முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இலை வச்சு அதில் கொஞ்சம் சாணத்தை வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் வைப்பாங்க. இந்த சாணம் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கீழே படியாமல் அந்த சாணத்திலேயே வந்து படியும். அப்போ அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்காது. இப்போ ரெண்டு அகல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அழகாக ஒரு அகலுக்கு கீழே இன்னொரு அகல் அப்படியே நம்ம வந்து வைக்கலாம். சாணம்லாம் இப்போ கிடைப்பது அரிதாக இருக்கின்ற காலகட்டத்தில் இப்படி நீங்கள் அந்த விளக்குகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது ஒவ்வொரு முறையும் புது அகல் தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு தெளிவும், அந்த அகல்களை நாம் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவும் நமக்கு வந்து வந்திருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 16 அகலை வந்து மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு அகல் வந்து ஏற்றுங்க. உங்களுடைய கஷ்டங்கள், அது எந்த கஷ்டமாக இருந்தாலும், கொடூரமான கஷ்டமாக இருந்தாலும் இந்த 16 வாரம் முடிவதற்கு உள்ளாக அந்த கஷ்டங்கள் என்பது நிச்சயமாக தீரும். அதில் சந்தேகம் கிடையாது. ஒருவேளை ஜாதகத்தில் கிரகநிலைகள் பாதகமாக இருந்தால் அதற்கு உண்டான வழி என்பது கிடைக்கும் அந்த பிரச்சனைக்கு. அதனால் ஏற்றுகின்ற அந்த தீபம் நிச்சயமாக நமக்கு பலனை தந்தே தீரும். அதனால் வந்து 16 அகல் வாங்கி வச்சுக்கோங்க. நெய் தீபம் தான் ஏற்றணும். முதல் வெள்ளிக்கிழமை ஒரு அகல் வச்சு ஏற்றுங்க. உங்கள் கோரிக்கையை சொல்லிக்கோங்க. பெரியவா ஃபோட்டோ இருந்தால், பெரியவா இருந்தால் அவங்களுக்கு எதிராக இந்த தீபத்தை ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய குலசாமி, இஷ்டசாமி அந்த தெய்வத்திற்கு எதிராக இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஒரு நைவேத்தியம் வைங்க, ஒரு பூ வைங்க, அட்சதை வைங்க, நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. முதல் வாரம் முடிஞ்சிடுச்சு, தானாக மலை ஏறணும். நீங்கள் வந்து அந்த அகலை மறுநாள் வந்து சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் வாரம் பயன்படுத்திய ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் ஒரு புது விளக்கு, இதே மாதிரி தீபம் ஏற்றுறது எல்லாம் செய்கிறது. மூன்றாவது வாரம் என்ன பண்ணணும், ஆல்ரெடி நாம் 2 வாரம் ஏற்றின 2 விளக்கு, மூன்றாவது வாரம் ஒரு புதிய விளக்கு. இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதிய விளக்கு மற்றும் பழைய விளக்குகளை அப்படியே சேர்த்துட்டே போகணும். இப்போ 16வது வாரம் வந்தது. 16 விளக்குகள் வச்சு அதில் நெய் விட்டு 2 பஞ்சுத்திரிகளை ஒன்றா போட்டு தீபத்தை கிழக்கோ அல்லது வடக்கு நோக்கியோ ஏற்றிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி அட்சதை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நமஸ்காரம் பண்ணி ஏதாவது ஒரு ஸ்வீட்டு 16வது வாரம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. 2 சுமங்கலிக்கு தாம்பூலம், வெற்றிலை பாக்கு பழம் அது கொடுத்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இது வந்து 16வது வாரம் முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த 16 விளக்குகளும் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. கார்த்திகை தீபம் வரும்போது அப்போ அழகாக வந்து நல்லா நல்லெண்ணெயோ அல்லது இலுப்பை எண்ணெயோ விட்டு நாம் நல்லா விளக்குகளை வந்து ஏற்றி வைக்கலாம். இதன் மூலமாக இந்த காற்று என்பது சுத்தமடையும், கிருமிகளுக்கு வந்து அது ரொம்ப ஒரு நல்ல சௌக்கியத்தை கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா குளிர் அதிகமாக இருக்கும். இந்த தீபம் ஏற்றுவதனால ஒரு அந்த சூடு அப்படின்றது வந்து காற்றில் வந்து பரவும். இதெல்லாம் இயற்கைக்கு நாம் செய்கின்ற பிரதி உபகாரங்கள். இயற்கை நமக்கு செய்வது எவ்வளவோ இருக்கும்போது நம்மால் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு உபகாரங்களை வந்து நாம் பண்ணலாம். இதன் மூலமாக கிருமி கீடகங்கள் அதற்கும் அந்த ஒரு தீபம் ஏற்றின பலன் அப்படின்றது, அந்த வெளிச்சம் எவ்வளவு தூரம் போதோ அதில் இருக்கின்ற அந்த கிருமிகள், கீட்டகங்கள், கொசு எதுவாக இருந்தாலும் அதுவும் தீபம் ஏற்றின பலனை பெறுமாம் இந்த கார்த்திகை தீபத்தில். அதனால் அப்படி பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ வந்து முதல் வாரம் ஒரு விளக்கு ஏற்றணும், ரெண்டாவது வாரம் பழைய வாரம் விளக்கு ஒன்று, புது விளக்கு ஒன்று, இப்படியாக ஒவ்வொரு வாரமாக நாம் வந்து அதை அதிகரித்து கொண்டே போகணும். 2 திரி ஒன்றாக போடணும், பஞ்சு திரி தான் போடணும், தானாகத்தான் மலை ஏறணும். விளக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலே வந்து எரியிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்படி எரிஞ்சாதான் நமக்கு வந்து பலன் என்பது கிடைக்கும். தானாக தான் மலை ஏறணும், நாம அதை மலை ஏற்றக்கூடாது. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இயற்கை இடையூறுகள் அந்த வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை வந்தால் நீங்கள் வந்து அதை விட்டுடுங்க. அடுத்த வாரத்தில் வந்து அப்படியே வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்களுடைய பார்வையில் என்னென்ன சந்தேகங்கள் வருமோ அதை வந்து ஓரளவுக்கு நானே கிரகிச்சு உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். இதை தவிர்த்து ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதற்கு வந்து நான் பதில் கொடுக்குறேன். நிச்சயமாக எல்லாருமே ஏற்றுங்க, கடன் சுமை குறையும். திருமணம் ஆகாதவர்கள் நிச்சயமாக ஏற்றுங்க, திருமணம் நடைபெறும், குழந்தை பிறக்கும், வேலை கிடைக்கும், குழந்தைகள் படிப்பார்கள், பணவரவு அதிகரிக்கும். இப்படி அனைத்து சௌக்கியங்களும் இந்த தீபத்தின் மூலமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.